நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். பூமி அதிர்ந்தது, வானம் சரிந்தது, மேகங்களும் தண்ணீரை பொழிந்தது. பூமி அதிர்ந்தது, வானம் சரிந்தது, மேகங்களும் தண்ணீரை பொழிந்தது. நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். சமுத்திரம் பூமி வானத்தையும் உண்மையை காக்கிறவர் உண்டாக்கினார். சமுத்திரம் பூமி வானம் யாவற்றையும் உண்மையை காக்கிறவர் உண்டாக்கினார். நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி, நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அச்சேயன் பேரிட்டு அழைக்கிறார். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். பூமியின் எல்லைகளில் மேகங்களை எழுப்பி வானத்தை பேரறிவால் விரித்து வைத்தார். பூமியின் எல்லைகளில் மேகங்களை எழுப்பி வானத்தை பேரறிவால் விரித்து வைத்தார். பண்டக சாலைகளில் காற்றுகளை அனுப்பி, பண்டக சாலைகளில் காற்றுகளை அனுப்பி மின்னல்களை மழையுடன் உண்டாக்குவார். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள்.
வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் கர்த்தரின் நாமமே ரட்சிக்கும் நாமம். வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் கர்த்தரின் நாமமே ரட்சிக்கும் நாமம். வானோர் பூதலத்தோர் தொழுதிடும் நாமம். வானோர் பூதலத்தோர் தொழுதிடும் நாமம். ஞானபரன் கண்மலையின் அதிசய நாமம். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். உத்தம பக்தர்கள் நித்தம் துதித்திடும் சத்திய பரனே சத்குருநாதனே. உத்தம பக்தர்கள் நித்தம் துதித்திடும் சத்திய பரனே சத்குருநாதனே. சகல ஜனங்களே கம்பீர சத்தமாய், சகல ஜனங்களே கம்பீர சத்தமாய் கை கொட்டி ஆர்ப்பரியுங்கள். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். நான் கர்த்தரை பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், ராஜாக்களே கேளுங்கள். ஆமென். அல்லேலூயா. பொன்னகரம் அது தங்கமயம், உன்னதத்தை விட்டு இறங்குதே. பொன்னகரம் அது தங்கமயம், உன்னதத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. உயரம் அகலம் நீளமும் ஒரே அளவை காணுதே. உயரம் அகலம் நீளமும் ஒரே அளவை காணுதே. பொன்னகரம் அது தங்கமயம், உன்னதத்தை விட்டு இறங்குதே. பொன்னகரம் அது தங்கமயம், உன்னதத்தை விட்டு இறங்குதே. வச்சிரக்கல்லை போலவே பளிச்சென ஒளி வீசுதே. வச்சிரக்கல்லை போலவே பளிச்சென ஒளி வீசுதே. சுத்த பொன்னாய் வீதியெல்லாம் ரத்தினம் போல் ஜொலிக்குதே. சுத்த பொன்னாய் வீதியெல்லாம் ரத்தினம் போல் ஜொலிக்குதே. அஸ்திபாரம் அது பன்னிரண்டு அழகாய் மின்னுது பாருங்களேன். அஸ்திபாரம் அது பன்னிரண்டு அழகாய் மின்னுது பாருங்களேன். பொன்னகரம் அது தங்கமயம், உன்னதத்தை விட்டு இறங்குதே. பொன்னகரம் அது தங்கமயம், உன்னதத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. உயரம் அகலம் நீளமும் ஒரே அளவாய் காணுதே. உயரம் அகலம் நீளமும் ஒரே அளவாய் காணுதே. பொன்னகரம் அது தங்கமயம் உன்னதத்தை விட்டு இறங்குதே. இந்திர நீலம் வச்சிரக்கல் சந்திரகாந்த மரகதம். இந்திர நீலம் வச்சிரக்கல் சந்திரகாந்த மரகதம். ஸ்வர்ணரத்தினம் கோமேதகம் படிகை பச்சை பதுமராகம். ஸ்வர்ணரத்தினம் கோமேதகம் படிகை பச்சை பதுமராகம். புஷ்பராகம் வைடூரியம் சுநீரம் சுகந்தி ஆகிடுமே. புஷ்பராகம் வைடூரியம் சுநீரம் சுகந்தி ஆகிடுமே. பொன்னகரம் அது தங்கமயம் உன்னதத்தை விட்டு இறங்குதே. பொன்னகரம் அது தங்கமயம் உன்னதத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. பன்னிரண்டு வாசல் அதில் உண்டு ஒவ்வொன்று முத்தாய் தோன்றுதே. பன்னிரண்டு வாசல் அதில் உண்டு ஒவ்வொன்று முத்தாய் தோன்றுதே. சந்திர சூரியன் அங்கு இல்லை, இரவும் பகலும் என்றும் இல்லை. சந்திரன் சூரியன் அங்கு இல்லை, இரவும் பகலும் என்றும் இல்லை. இயேசு ராஜாவே மகிமையாய் என்னாலுமே ஒளி வீசிடுவார். இயேசு ராஜாவே மகிமையாய் என்னாலும் ஒளி வீசிடுவார். பொன்னகரம் அது தங்கமயம் உன்னதத்தை விட்டு இறங்குதே. பொன்னகரம் அது தங்கமயம் உன்னதத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. பரிசுத்த நகரம் எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்குதே. உயரம் அகலம் நீளமும் ஒரே அளவை காணுதே. உயரம் அகலம் நீளமும் ஒரே அளவை காணுதே. பொன்னகரம் அது தங்கமயம் உன்னதத்தை விட்டு இறங்குதே. பொன்னகரம் அது தங்கமயம் உன்னதத்தை விட்டு இறங்குதே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நாம் வேத வசனத்தை வாசிப்போம். ஆமென். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம். ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்கள். பூமியின் குடிகளே, சிறியோரும் பெரியோரும் ஐஸ்வர்யவான்களும் எளியவர்களுமாகிய நீங்கள் எல்லாரும் ஏகமாய் செவி கொடுங்கள். என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும். என் செவியை உவமை மொழிக்கு சாய்த்து என் மறைபொருளை சுரமண்டலத்தின் மேல் வெளிப்படுத்துவேன். என்னை தொடர்கிறவர்களுடைய அக்கிரமம் என்னை சூழ்ந்து கொள்ள தி என்னை சூழ்ந்து கொள்ளும் தீங்கு நாட்களில் நான் பயப்பட வேண்டியதென்ன? தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக்கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்டும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே. அவர்கள் அந்த மீட்பு மிகவும் அருமையாயிருக்கிறது, அது ஒரு போதும் முடியாது. ஞானிகளும் மரித்து அஞ்ஞானிகளும் நிர்மூடரும் ஏகமாய் அழிந்து தங்கள் ஆஸ்தியை மற்றவர்களுக்கு வை வைத்து போகிறதை காண்கிறான். தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் என்பது அவர்கள் உள்ளத்தின் அபிப்பிராயம். அவர்கள் தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார்கள். ஆகிலும் கனம் பொருந்தியவனாயிருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை. அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம். ஆகிலும் அவர்கள் சந்ததியார் அவர்கள் கொல்ல சந்ததியார் ஆகிலும் அவர்கள் சந்ததியார் அவர்கள் சொல்லை மெச்சிக்கொள்ளுகிறார்கள். ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்ளுவார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதில்லை. அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதுமில்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினாய் என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஆமேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர ஆவியானவரே உம்மை துதிக்கிறப்பா. நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வாங்க தகன பலியே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா நிசியே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஷம்மாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஷாலோமே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த காலை வேளையிலே கர்த்தாவே நீர் எங்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. துதிகளின் மத்தியிலே உலாவுகிற எங்கள் தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா நிசியே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஷம்மாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஷாலோமே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டும் உதவி செய்த எபினேசரே உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேலும் எங்களை காக்க போதுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்ணீரை காண்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பெருமூச்சை ஆண்டவரே அப்பா என் தகப்பனே காண்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா எங்களை ஆறுதல் படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. எங்களை போக்குல வரத்துல காக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமை பிரதாபரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் எங்களோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பின் தெய்வமே ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்திலே கூடுகிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே வருவேன் என்று சொன்னவரே, வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இப்போதும் ஆண்டவரே எங்கள் ஸ்தோத்திர பலிகளை கேட்க வந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜா உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் பெற்றிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆதியோடு அந்தனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி முதல் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டும் உதவிய எபினேசரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு வரு கூட இருக்கிறேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வருகிறவரும் வரப்போகிறவருமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக சிலுவை பாடுகளை ஏற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக சிலுவை சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக மரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்முடைய கல்வாரி காட்சியை நினைக்கிறோம். உம்முடைய கல்வாரியின் இரத்தத்தை ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா கண்டு ஆண்டவரே அப்பா உம்மைய கர்த்தாவே துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இரங்கும் ஐயா. நீர் எங்களுக்கு இரங்கும் தேவனே. உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே நீர் இறங்கும் ஐயா. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நீர் வந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ராஜா, நீர் வந்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எங்களை வாழ்த்த எங்களை நடத்த வந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. எங்களை வழிநடத்த வந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜா உமக்கு நன்றி. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. பரிசுத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்முடைய சிலுவையின் இரத்தத்தை ஆண்டவரே என்னுடைய உச்சி முதல் உள்ளங்கால் மட்டும் தெளித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பாதங்களுக்கு கீழாய் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. பரிசுத்தமாய் பக்தி வைராக்கியமாய் காத்து கொள்ளுங்கப்பா. எல்லா விபத்துகளுக்கும் மோச நாசங்களுக்கும் சத்துருவின் சேனைகளுக்கும் சங்காரனுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் பில்லி சூனிய கட்டுகளுக்கும் ஏவலுக்கும் செய்வினைக்கும் மந்திரங்களுக்கும் தந்திரங்களுக்கும் விலக்கி மீட்டு கொள்ளுங்கப்பா. சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டி தாங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த பிள்ளைகளை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா.
பிள்ளைகள் மீது உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை தெளிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, பிள்ளைகளை கர்த்தாவே உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. பிள்ளைகளை பரிசுத்தமாய் பக்தி வைராக்கியமாய் காத்து கொள்ளுங்கப்பா. எல்லா விபத்துக்களுக்கும் மோச நாசங்களுக்கும் சத்துருவின் சேனைகளுக்கும் சங்காரனுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் பில்லி சூனிய கட்டுகளுக்கும் ஏவலுக்கும் செய்வினைக்கும் மந்திரங்களுக்கும் தந்திரங்களுக்கும் பிள்ளைகளை விலக்கி மீட்டு காத்து கொள்ளுங்கப்பா. சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டி தாங்க ஏசப்பா. பிள்ளைகள் போக்குவரத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே இந்த நாளிலே பிள்ளைகளுடைய தேவைகள் அனைத்தையும் சந்திங்கப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தி அறிவையும் தாங்க ஏசப்பா. ஆண்டவரே பிள்ளைகள் இருக்கும் இடத்திலே ஆண்டவரே அப்பா பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. என் தேவனே, கெட்ட பழக்கத்துக்கு நேராய் கடந்து போகாதபடி என் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து உம்முடைய பரிசுத்த ஆண்டவரே அப்பா வாழ்க்கையை வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. அப்படிப்பட்ட ஞானத்தை பிள்ளைகளுக்கு தாங்க ஏசப்பா. ஆண்டவரே திருமண காரியங்களை என் தேவன் ஆயத்தப்படுத்துங்க. வேலை இல்லாத என்னுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வேலையை தாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே படித்து முடித்து வேலைக்கு தகுதியாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு என் கர்த்தர் வேலையை தந்து ஆசீர்வதிங்கப்பா. வேலை செய்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே ஊதியங்களை கர்த்தாவே அப்பா உயர்த்தி கொடுக்கும்படியாக அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுங்கப்பா. ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே சொந்த தொழில் செய்கிற ஆண்டவரே பிள்ளையை ஆசீர்வதிங்கப்பா. அந்த பிள்ளைக்கு கர்த்தாவே ஆண்டவரே அப்பா கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. கைட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிங்கப்பா. அங்க அங்கு வெளியில இருக்கிற கர்த்தாவே என்னோட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்களுக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தாங்கப்பா. ஆண்டவரே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் என் ஆண்டவரே தாயை பிரிந்து தகப்பனை பிரிந்து சகோதரிகளை பிரிந்து ஆண்டவரே வெளியிலே போய் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் வேலை செய்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா ஆண்டவரே. இயேசப்பா காய்ச்சல் தலைவலி என்றாலும் ஆண்டவரே அவர்களை யார் பார்ப்பார்கள்? ச-, தகப்பனே அவர்களுக்கெல்லாம் என் தேவன் நீர் மருந்தாயிருந்து அவர்களை நீர் பாதுகாத்து ஆண்டவரே எந்த ஒரு நோய் நொடிகளும் அவர்களை தாக்காதபடி என் தகப்பன் பாதுகாத்து கொள்ள வேணுமாய் இந்த காலை வேளையிலே நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய கண்ணீரை காண்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியாய் நீர் செய்ய போற உம்முடைய வல்லமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன்.
ஆவியானவரை படிக்கிற பிள்ளையை ஆசீர்வதியும். அந்த பிள்ளைக்கு நல்ல படிப்பை தாரும். ஆண்டவரே அவள் போக்கை வரத்தை ஆசீர்வதியும். ஆண்டவரே எந்த விதத்திலும் தீங்கு அவளை அணுகாதபடி கர்த்தர் போதுமானவராய் இருந்து நன்மைகளினால் வழி நிரப்பும். ஆண்டவரே வழி நடத்தும். ஆவியானவரே அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். அவளுக்கு கர்த்தர் நல்ல புத்தி ஞானத்தை தாரும். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிற அறிவை தாரும். உமக்கு உகந்த பிள்ளையாய் நடக்கும்படியான கிருபையை நீர் தந்தருளும். ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் அனைவருமாய் குடும்பமாய் உம்மை ஆராதிக்கும்படியான கிருபையை எங்களுக்கு தந்து ஆசீர்வதியும். ஆவியானவரை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அடியாளின் கணவனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் அந்த மகனுக்கு கர்த்தர் நல்ல புத்தியை தாரும். ஆண்டவர் அந்த மகனுக்கு கர்த்தர் குடி போதையிலிருந்து ஆண்டவரே மனம் திரும்ப கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவரே எங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவரே உம்மை துதிக்கும்படியான சிலாக்கியத்தை அந்த மகனுக்கு தாரும். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே என் தகப்பனை வயதான நாட்களிலே உம்மை துதிக்கும்படியான சிலாக்கியத்தை தாரும். ஆண்டவரே உம்மை கண்டடையும் பாக்கியத்தை கர்த்தர் தாரும். ஆவியானவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. என் தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அல்லற சில்லறையாக ஆண்டவர் இந்த மகன் ஆண்டவரே நடக்க ஆண்டவரே என் தேவன் ஒப்பு கொடாதையுமையா. ஆண்டவரே உம்மை பின்பற்ற ஆண்டவரே அந்த மகனுக்கு புத்தியை தாரும். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என் தகப்பனே குடும்பத்தை நேசிக்கும் புத்தியை தாரும். ஆவியானவர் தாமே அப்படியாய் நீர் ஆண்டவர் அந்த மகனை கர்த்தர் தகுதிப்படுத்த போற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன் கர்த்தாவே. அன்பின் தகப்பனே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த காலை வேளையிலே தேசத்தில் உள்ள யாவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். சுகமும் பலமும் ஆரோக்கியமும் தந்து நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆண்டவரே நல்ல ஆண்டவரை பூரண விடுதலையை தந்து கர்த்தாவே அவர்கள் கர்த்தாவே ஆண்டவரே நல்வழியிலே நடக்க கர்த்தர் கிருபை செய்யும். ஆவியானவரே உம்மை நன்றியோடு துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே யாவரையும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா சுகம் பலமும் ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டி தந்து உம்முடைய நாமத்திலே கர்த்தாவே அற்புத அடையாளங்களை நீர் ஆண்டவரே நடத்துவீராக. உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படியாய் தேசத்தின் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். கர்த்தருடைய கரம் கூட இருந்து வழி நடத்தும்படி செபிக்கிறேன். ஆவியானவரே இந்த வேளையிலே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என் ராஜா உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். ஆங்காங்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஊழியக்காரருக்கு நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தந்து வழி நடத்தும். ஆங்காங்கு நடக்கிற சுவிசேஷ கூட்டங்கள், கன்வென்ஷன் கூட்டங்கள், ஆராதனை கூட்டங்கள், உம்முடைய ஊழியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வழி நடத்தும்படியாய் செபிக்கிறேன். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ஐயா.
ஊழியக்காரர்களின் சுகத்தை விரும்புகிற தேவன் அவர்களுக்கு சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பகுதி நேர ஊழியர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அவர்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதியும். விசுவாச குடும்பங்களை ஆசீர்வதியும். விசுவாச குடும்பத்தில் உள்ள கர்த்தாவே பிள்ளைகளை ஆசீர்வதியும். பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை தந்து நீடித்த ஆயுசு நாட்களை தரும்படியாக ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாகவும் உமக்கு உகந்த பிள்ளைகளாகவும் நடக்க கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். வேலை செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கர்த்தாவே ஆண்டவரே போக்கில் வரக்குல கூட இரும். எந்த விபத்துக்களும் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். தேசத்திலே கர்த்தாவே விபத்துக்கள் ஏற்படாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற ஸ்தோத்தரிக்கிற கர்த்தாவே என் தகப்பனே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே என்னுடைய ஜெபத்தை கேட்டு நீர் ஆசீர்வதிக்க போற உம்முடைய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வேளையிலே தாழ்த்தி தகன பலியாய் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். என் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.